இங்கே இந்த ஆடிட்டோரியத்தில் இருக்கிற அத்தனை சேருமே ப்ளூ சட்டை போட்ட மாதிரியே இருக்கிறதுனால ஒரு விஷயத்த நான் சொல்கிறேன் இந்த படத்தில் கதை இருக்கு. ஏன்னா வடிவுக்கரசி அம்மா பேசும்போது சொல்லாதீங்க சொல்லாதீங்கன்னு எல்லாரும் சேர்ந்து கூக்குரலிட்டு அவங்கள அடக்குனாங்க பார்த்தீங்களா அந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கதை இருக்கு அப்படிங்கிறத இந்த ப்ளூ சட்டை போட்டிருக்கிற அத்தனை சீட்டுக்கும் நான் சொல்லிக்கிறேன். இந்த ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு ஒரு மூணு பேர் பங்கு போட்டு பணம் போட்டு ஒரு லாட்ரி சீட்டு வாங்கிட்டு அதுக்கு வந்து ஐம்பது கோடி அடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? ஆனா அதை வெளியில சொல்லாம, சொன்னா எங்க இன்கம் டேக்ஸ் வருமோ இல்ல வேற என்ன யாரெல்லாம் கேட்பாங்களோன்னு தெரியாம மறைஞ்சு உட்காரணும்னு நினைச்சு இருந்தாலும் மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த லாட்டரியில ஜாக்பேட் அடிச்ச அந்த மூணு ப்ரொடியூசர் அவங்க தான். இது வந்து படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நான் அட்டகாசம் படம் பண்ணும் பொழுது அதில் ரொம்ப ஒரு அந்த தூத்துக்குடி சார்ந்த ஒரு வில்லன் கேரக்டருக்கு வந்து என்ன பேர் வைக்கலாம், என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு எனக்கு வந்து இது பண்ணப்ப எனக்கு டக்குன்னு சமுத்திரக்கனி ஞாபகம் வந்தது. அப்போ சமுத்திரக்கனிங்கிற பேரை தான் அந்த வில்லன் கேரக்டருக்கு வந்து நான் வச்சேன் அப்போ அவர் வந்து ரொம்ப அமைதியான ஆஹ், ஒரு ஆர்ப்பாட்டம் இல்லாத ஒரு அழகான ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக எங்கள் கேபி சார் கிட்ட ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். ஆனால் அதுக்கப்புறம் காலநிலை மாற்றம் பாருங்க, அவர் வந்து வில்லனா இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவர் உயரத்துக்கு வந்து போயிருக்கிறார். இந்த படத்துலையும் எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க கதாநாயகன்னு, இல்ல இல்ல, அவர் தான் வந்து கடுமையான வில்லனா இந்த படத்துல நடிச்சிருக்கிறார். அதுவும் நீங்க இந்த படத்தை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இந்த படம் பார்க்கும்போது இதனுடைய ஒரு ஆஹ், ஒ- ஒரு முக்கியமான ஒரு கட்டம் வரைக்கும் நான் வந்து அவங்க அனன்யா பக்கம் தான் இருந்தேன். அந்த மனநிலையில நான் வந்து ஆம், இந்த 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 படம் பார்க்கும்போது படம் முழுக்க ஒரு ஒரு முக்காவாசி தூரம் வந்து ஆடியன்ஸ் வந்து சமுத்திரகனி அவர்களை திட்டுனாங்கன்னா இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. அப்படி கண்டிப்பா திட்டுவாங்க. நம்ம ம், இதனுடைய அந்த கேமராமேன் இருக்கார் இல்லையா சுகுமார் நான் வந்து ஆம், திருநெல்வேலியில ஒரு படம் பார்க்குறேன். அந்த படம் பார்க்கும்போது அந்த நீர்வீழ்ச்சியை வந்து ஒரு ஆஹ், ஒரு ஒரு டாப் ஆங்கிள் ஷாட்ல காட்டும் பொழுது அந்த தியேட்டர்ல வந்து ஸ்லைடு போட்டாங்க. இந்த காட்சியை படமாக்கியவர் நமது சுகுமார் அப்படின்னு சொல்லி ஸ்லைடு போட்டாங்க லைவா. அந்த அளவுக்கு வந்து ஒரு பாராட்டு பெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கேமராமேன் சுகுமார் சுகுமார் இந்த படத்தை வந்து அவருடைய பார்வையால பார்த்திருக்கிறதும், அவரை வந்து வந்து யானைகளுக்கும் அவருக்கும் நல்ல ஒரு தொடர்பு இருக்கு. இந்த படத்துல வரக்கூடிய யானை காட்சி அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து அஹ், கொண்டு போயிருக்கும்.
இந்த ஸ்கெட்சு போட்டு கொலை பண்றவங்கள பார்த்துருப்பீங்க. ஆனா ஸ்கெட்சு போட்டு கலை பண்றது யாரு அப்படின்னா, கலை பண்றது யாரு அப்படின்னு சொன்னா அது வந்து நம்ம நந்தா பெரியசாமி. ஏன்னா அவர் வந்து இந்த படத்தை அப்படி ஒரு ஸ்கெட்ச் போட்டிருக்கிறாரு. அவர் வந்து இந்த படத்து கதைக்காக மட்டும் ஸ்கெட்ச் போடல, இந்த க படத்தை பேச வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் ஸ்கெட்ச் போடணும், யாரையெல்லாம் இதுல உள்ள கொண்டு வரணும், எப்படியெல்லாம் அவங்கள மாட்டி விடணும் அப்படின்னு இவ்வளவு ஆ, ரொம்ப நிறைய ஆராய்ச்சி பண்ணி இந்த படத்தை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேடை அமைச்சு இது கொடுக்கறதுக்கு நான் வந்து ஆம், லிங்குசாமி சார் வந்து இந்த படத்தை வந்து நான் சமீப காலத்துல தான் நான் வந்து லிங்கு அவர்களோட வந்து நான் ரொம்ப நெருங்கி பழகுறேன். எல்லா படங்களையும் நாங்கள் சேர்ந்து பார்த்துருவோம். ஆஹ் அவர் வந்து ஒரு ஒரு படத்தை வந்து ஆஹ் ரொம்ப ரசிக்கிறாரு அப்படின்னு சொன்னா நம்ம தைரியமா சொல்லலாம், கண்டிப்பா அது ஒரு நல்ல படம் அப்படின்னு சொல்லி. இது வந்து அவங்க சொன்ன மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு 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 காமிச்சுக்கிட்டே இருந்தார் இந்த படத்தை. இந்த படத்தை வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த அஹ், அதாவது மாஸ்டர் பீஸ் ரிலீஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரெய்லர்ல நீங்க வந்து பார்த்திருப்பீங்க. இல்ல இது ரிலீஸ் தி மாஸ்டர் பீஸ் அந்த மாதிரி தான் வந்து இந்த படத்தை வந்து அஹ், உருவாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ட்ரெய்லர்ல ஒன்று இருக்கும் ஆம், நேர்மையான ஏக்கத்தோடும் ஒரு உண்மையான நோக்கத்தோடும் அஹ், கூப்பிட்டா கடவுளே வருவார் அப்படிங்கும்போது பாரதி ராஜா சாருடைய காட்சி வந்துச்சு. அதுல அந்த கடவுள் மாதிரி நம்மளுடைய இயக்குனர் இமயம் வந்து இந்த படத்துல வந்து வந்திருக்கிறாரு ஆஹ் விஷால் சந்திரசேகருடைய இசை, இந்த படத்துல நடிச்சிருக்கக்கூடிய அத்தனை குட்டி குட்டி கதாபாத்திரங்கள் கூட நம்ம சாம்ஸ்ல இருந்து எல்லாருமே வந்து அவங்களுடைய பாத்திரத்தை உணர்ந்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. அவ்வளவு ஒரு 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 அஹ், ஒரு ஒரு ஃபுல்ஃபில்டான ஒரு படத்தை வந்து நான் சமீப காலத்துல நான் பார்க்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு படம் இது வந்து நிச்சயமா இது வந்து தமிழ்நாட்டு மக்களை மட்டும் இல்லை இந்திய மக்களின் ம- மனதை கூட தொடக்கூடிய ஒரு படமா இது வந்து அமையும். திருமாணிக்கம் வெற்றி மாணிக்கமாக உங்கள் முன் விரைவில் திரையில் வரும். நன்றி.